திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல். திரு மருகல் என்று சொல்லக்கூடிய தலத்தில் திருஞான சம்பந்த பெருமான் அந்த தலத்திற்கு இறைவனை வழிபாடு செய்வதற்கு வருகின்ற பொழுது அங்கே அரவம் தீண்டிய ஒரு அந்த வணிகனை எழுப்பக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். பதிகம் ஃபுல்லாக பாட முடியாது, ஏன்னா அடியார் சொல்றாங்க கொஞ்சம் வேகமா பாடுங்கன்றாங்க. ஏன்னா வேகமா பாட முடியாது, ஏன்னா பண்ணு நம்மளை எல்லாம் அதில் வழிநடத்துறதுனால எந்த வேகமும் பண்ண மீறி பாட முடியாது. இப்போ அந்த பாடல் இன்றைய காலகட்டத்தில் யாரெல்லாம் திருமண வாய்ப்பு தடைபடுகிறதோ அவர்களெல்லாம் அந்த பதியத்தை பாடி பலன் பெறுகிறார்கள் என்பது ஒரு அற்புதமான செய்தி. ஒரு இல்லறம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு திருமண பாக்கியம் இருக்க வேண்டும். அந்த இல்லறத்திலே திருமண நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். இங்கே இந்த இல்லத்திலே திருமண வைபவமானது தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் பிள்ளைகள், பேரன்கள், இப்படி அந்த சந்ததிகளுக்கெல்லாம் திருமண வாய்ப்பு கைகூட வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை நாம் விண்ணப்பம் செய்கிறோம்.